உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தர் அலங்காரத்தினுடைய ஒவ்வொரு பாடலையும் சிந்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இன்றைக்கு Arunagirinathar அருளி செய்த பனிரெண்டாவது கந்தர் அலங்கார பாடல். முதலில் பாடலை பார்க்கலாம். படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகு அடிக்கொள்ள சலதி கிழிந்து உடைப்பட்டது அண்ட கடாகமும் உதிர்ந்தது உடு படலம் உதிர்ந்தது இடைப்பட்ட குன்றமும் மேரும் வெற்பும் இடிப்பட்டவே என்பது Arunagirinathar அருளி செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய பாடல். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாகை. அது என்ன படைப்பட்ட வேலவன்? படைப்பட்ட வேலவன் என்றால் வேலை தாங்கியிருக்கக்கூடிய முருகப்பெருமான் பெரும் படையை வைத்திருக்கிறான். அந்த படையை வைத்து கொண்டு சூரபத்மனை வதம் செய்தான். அப்படி அவனிடத்திலே வந்த வாகை பதாகை என்று சொல்லுகின்றார். வாகை என்றால் என்ன? வெற்றியினுடைய அடையாளம். வெற்றியினுடைய அடையாளமாக பதாகை என்றால் கொடி. நேற்றைய பாடலிலே Arunagirinathar மயிலினுடைய சிறப்பை பற்றி நமக்கு எடுத்துச் சொன்னார். இன்றைக்கு சேவல் கொடியினுடைய சிறப்பை நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அந்த சேவர் கொடியைத்தான் இங்கே பதாகை என்று குறிப்பிடுகின்றார். அப்படி அந்த வாகை பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல். அது என்ன தடைப்பட்ட சேவல்? சூரபத்மன் முருகப்பெருமானை அழிப்பதற்காக வருகின்றான். எப்படியாவது இந்த பையனை கொன்னுடணும்ன்ட்டு வரான். அப்படி வருகின்ற போது என்னென்னமோ தந்திரங்கள் செய்கின்றான். ஆனால் முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலினாலே மாமரமாக இருந்த அந்த சூரபத்மனை இரு கூறாக அந்த மாமரத்தை பிளக்கிறான். அப்படி இரு கூறாக பிளந்த அந்த மாமரம் ஒன்று மயிலாகவும் ஒன்று சேவலாகவும் மாறுகிறது. மயிலை தன்னுடைய வாகனமாகவும் சேவலை தன்னுடைய கொடியாகவும் முருகப்பெருமான் மாற்றி வைத்துக் கொள்ளுகின்றான். பகைவருக்கும் அருள் செய்த பாங்குடைய தெய்வம் அவன். நமக்கு நம்மிடத்திலே பகைவர்கள் இருக்கிறார்கள் என்றால் murugan ஐ நாம் வழிபட வேண்டும். ஏனென்றால் முருகப்பெருமான் அந்த பகைவர்களை எல்லாம் நமக்கு நட்புறவாக மாற்றிவிடுவார். அப்படி பகைவருக்கும் அருள் செய்து தன்னிடத்திலே வைத்து கொண்டு முக்தி நலத்தை வழங்கியவர் முருகப்பெருமான். இன்றைக்கும் நாம் தெரிந்தோ தெரியாமலேயோ சூரபத்மனின் ரூபமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய மயிலையும் சேவர் கொடியையும் வணங்கி கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி இந்த தடைப்பட்ட சேவல் என்று குறிப்பிடுகின்றார். murugan ஐ வெற்றி கொள்வதற்காக வந்து அது தடைப்பட்டு போனது. அப்படிப்பட்ட தடைப்பட்ட சேவல் சிறகடிக்கிறது. இப்போது அப்படியே உருவகம் செய்து பாருங்கள்.
சேவல் சிறகடித்து கொண்டிருக்கிறது, படபட என அந்த சிறகை அடித்துக் கொள்ளுகிறது. அப்படி அடித்து கொள்ளுகின்ற அந்த சத்தம் இருக்கிறதே, அந்த சத்தத்தை பார்த்து அந்த சத்தத்தை கேட்டு சலதி கிழிந்து என்று சொல்லுகின்றார். என்னெல்லாம் நடக்குதுன்றதை அடுத்து சொல்றார் பாருங்க. அந்த சேவல் சிறகடிக்கக்கூடிய சத்தத்தை கேட்டு சலதி கிழிந்து, சலதினா என்ன? கடல். கடலுக்கு Arunagirinathar நிறைய பெயர்களை நமக்கு இந்த இடத்திலே அறிமுகம் செய்து காட்டுகின்றார். நமக்கு தெரிந்ததெல்லாம் கடல், ஆழி, இதெல்லாம் தான் கடலுக்குரிய வேறு பெயர்களாக தெரியும். ஆனால் Arunagirinathar நேற்றைக்கு வாரி என்று சொன்னார், இன்றைக்கு சலதி என்று குறிப்பிடுகின்றார். அப்படி அந்த பெரும் பரப்பாக இருக்கக்கூடிய அந்த கடலே கிழிந்து போய்விட்டது என்று சொல்லுகின்றார். அடுத்து உடைபட்டது அண்டகடாகம். அண்டகடாகம் என்றால் நாம் எல்லோரும் பால்வழி அண்டம் என்று சொல்லுகின்றோம். அந்த அண்டத்திலே தானே இருக்கின்றோம். அந்த அண்ட முகடுகள் எல்லாம் உடைபட்டு போயின என்று சொல்லுகின்றார். அடுத்தது உதிர்ந்தது உடுபடலம். உடுபடலம் என்றால் நட்சத்திர கூட்டங்கள். அந்த நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் உதிர்ந்து கீழே விழுந்து விட்டன. இதை கேட்டு இந்த சேவல் சிறகடிப்பதை கேட்டு. அடுத்தது உதிர்ந்தது இடைப்பட்ட குன்றமும் மேரும் வெற்பும் இடிப்படவே. இடையிலே இருக்கக்கூடிய அந்த மலைகளெல்லாம் உதிர்ந்து போயின, உடைபட்டு போயின. உயர்ந்த மலையாக இருக்கக்கூடிய மேருமலையும் இடிபட்டு போனதே என்று Arunagirinathar இங்கே பதிவு செய்து காட்டுகின்றார். இந்த முருகனுடைய சேவல் கொடி, அந்த சேவல் கொடியினுடைய அந்த சேவலுடைய சத்தத்தை கேட்டே இப்படி இந்த உலகத்திலே பெரும் பரப்பாக இருக்கக்கூடிய கடல் கிழிந்து போய்விட்டது, அந்த முகடுகள் எல்லாம் உடைந்து போய்விட்டன, நட்சத்திர கூட்டங்கள் உதிர்ந்து விட்டது, மலைகள் எல்லாம் உடைபட்டு விட்டன என்றால் முருகனுடைய சேவலுக்கே அவ்வளவு வலிமை இருக்கிறது என்றால், தன்மை இருக்கிறது என்றால் முருகப்பெருமானுக்கு எத்தனை சக்திகள் இருக்கும், முருகனுக்கு எத்தனை தன்மை இருக்கும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவனுடைய கருணை, அந்த போர் வலிமையை நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வெற்றியை தரக்கூடிய அந்த வேலையும் மயிலையும் சேவல் கொடியையும் சேவர் கொடியானையும் நாம் உள்ளன்போடு உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி வழிபட்டால் நிச்சயம் அந்த வேலவன் நமக்கு எப்படி அந்த படைபட்ட வேலவன் தடைப்பட்ட சேவல் போல் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து நமக்கு எல்லா விதமான நலன்களையும் அருள்வான். ஆகவே அவனை வழிபடுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.